சூரத்துல் பகரா வசனம் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்று. இஸ்ராயலின் மக்களே, உங்களுக்கு நான் அளித்த அருட்கொடையை நீங்கள் எண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் என்னுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள். அவ்வாறாயின் நான் உங்கள் உடன் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவேன். என்னையே நீங்கள் அஞ்சுங்கள். உங்களிடம் உள்ள தௌராத் என்னும் வேதத்தை உண்மைப்படுத்தும் வகையில் நான் அருளியுள்ள இவ்வேதத்தை நம்புங்கள். இதை மறுப்பவர்களில் நீங்கள் முதலாமவர்களாக ஆகிவிடாதீர்கள். என் வசனங்களை சொற்ப விலைக்கு விற்றுவிடாதீர்கள். எனக்கே அஞ்சுங்கள். இவ்வசனங்களில் இறைவன் இஸ்ராயலின் மக்கள் இஸ்ரவேலர்கள் இஸ்லாத்தில் இணைந்து முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும் என கட்டளையிடுகின்றான். அவர்களின் தந்தை இஸ்ராயில் என்னும் நபி யாக்கூப் அலை அவர்களது பெயரை குறிப்பிட்டு, அந்த நல்ல மனிதரின் மக்களே, உங்களுடைய தந்தையைப் போன்றே நீங்களும் சத்தியத்தை பின்பற்றுவோராய் மாறுங்கள் என தூண்டுகின்றான். சிறந்தவரின் மகனே, நீயும் இவ்வாறு சிறந்தவனாக செயல்படு. வீரரின் புதல்வனே, இந்த வீரர்களோடு மோது. அறிஞரின் மைந்தனே, நீயும் அறிவை தேடிக்கொள் என்றெல்லாம் தந்தையுடன் இணைத்து அவரை போன்று தனையனும் மாற வேண்டும் என ஆர்வமூட்டுவதற்காக சொல்வதுண்டு. நூஹுடன் கப்பலில் நாம் யாரை ஏற்றிச் சென்றோமோ அவர்களின் வழித்தோன்றல்களே, நிச்சயமாக நூஹ் நன்றியுள்ள அடியாராக இருந்தார் என்னும் வசனமும் இந்த வகையில் அடங்கும். அத்தியாயம் பதினேழு வசனம் மூன்று. இஸ்ராயில் இஸ்ராயில் என்பது நபி யாக்கூப் அலை அவர்களை குறிக்கும். இதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ள இந்த செய்தி ஆதாரம் ஆகும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யூதர்கள் குழு ஒன்று வந்தது. அவர்களிடம் இஸ்ராயில் என்பவர் யாக்கூப் அலை அவர்கள்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார்கள். அதற்கு ஆம், சத்தியமாக என அவர்கள் பதில் அளித்தனர். அப்பொழுது இறைவா, இதற்கு நீயே சாட்சி என்று நபி அவர்கள் கூறினார்கள். இஸ்ராயில் என்னும் சொல்லுக்கு அல்லாஹ்வின் அடியார் என்று பொருள் எனவும் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த வசனத்தில் உங்களுக்கு நான் அளித்த அருளை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்ற தொடர் குறித்து முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகையில், இஸ்ரவேலர்களுக்காக பாறையிலிருந்து இறைவன் தண்ணீரை பீடரச் செய்தது, அவர்களுக்கு உணவாக மண்ணு மற்றும் சல்வா ஆகியவற்றை வழங்கியது, ஃபிர்அவுன் சமூகத்தாரிடம் அடிமைகளாய் இருந்த இஸ்ரவேலர்களை அடிமை தளத்திலிருந்து மீட்டது உள்ளிட்ட இங்கு குர்ஆனில் கூறப்பெற்ற இன்னும் கூறப்பெறாத எத்தனையோ அருட்கொடைகளை அவர்களுக்கு இறைவன் அருளினான் என்று கூறியுள்ளான்.
அவர்களின் பரம்பரையில் பல நபிமார்களையும் தூதர்களையும் தோன்றச் செய்தது, அவர்களுக்கு வேதங்களை அருளியது ஆகியன இறைவன் அவர்களுக்கு வழங்கியிருந்த அருட்கொடைகள் ஆகும் என அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக இஸ்ரவேலர்களிடம் நபி மூசா அலைஹி அவர்கள் சொன்னதை குறிப்பிடலாம். அன்னார் தம் சமூகத்தாரிடம் கூறினார்கள், என் சமூகத்தாரே, உங்களுக்கு இறைவன் வழங்கிய அருளை எண்ணி பாருங்கள். அவன் உங்களிடையே நபிமார்களை தோற்றுவித்தான், உங்களை அரசர்களாக ஆக்கினான். அன்றைய உலக மக்களில் எவருக்கும் வழங்காதவற்றையெல்லாம் உங்களுக்கு அவன் வழங்கினான். அத்தியாயம் ஐந்து வசனம் இருபது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக முஹம்மத் பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்களுக்கு நான் அளித்த அருள் என்பது ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய சமூகத்தாரிடமிருந்தும் இஸ்ரவேலர்களை காப்பாற்றியதன் மூலம் அவர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்களுக்கும் இறைவன் செய்த உதவியை குறிக்கும். நீங்கள் என்னுடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்பது இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது அவர்களை பின்பற்ற வேண்டும் என இஸ்ரவேலர்களிடம் இறைவன் வாங்கிய உறுதிமொழியை குறிக்கும். நான் உங்களுடன் செய்த ஒப்பந்தம் என்பது இறுதி தூதரை ஏற்று அவரை பின்பற்றினால் இஸ்ரவேலர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் அந்த பாவங்களால் அவர்களுடைய கழுத்துக்களை நெரித்துக் கொண்டிருக்கும் சுமைகளும் விலங்குகளும் அகற்றப்படும் என்றும் இஸ்ரவேலர்களிடம் இறைவன் அளித்த வாக்குறுதியை குறிக்கும். அந்த ஒப்பந்தம் எது? ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்ரவேலர்களிடம் இறைவன் வாங்கிய அந்த உறுதிமொழி என்ன என்பதை பின்வரும் வசனம் விவரிக்கிறது. இஸ்ராயலின் மக்களிடம் அல்லாஹ் ஓர் உறுதிமொழியை வாங்கியிருந்தான். மேலும் அவர்களில் இருந்து பனிரெண்டு தலைவர்களையும் நாம் நியமித்திருந்தோம். அந்த உறுதிமொழியில் அல்லாஹ் கூறினான், நான் உங்களோடு இருப்பேன், நீங்கள் தொழுகையை கடைபிடித்து ஜகாத்தும் வழங்கி என் தூதர்களை நம்பி அவர்களுக்கு ஆதரவு நல்கி அல்லாஹுக்கு அழகிய கடனும் வழங்கி வந்தால் உங்களை விட்டு உங்களுடைய குற்றங்களை துடைத்து விடுவேன். கீழே ஆறுகள் ஓடுகின்ற சொர்க்க சோலைகளில் உங்களை நான் நுழைய வைப்பேன். அத்தியாயம் ஐந்து வசனம் பனிரெண்டு. வேறு சிலர் கூறுகிறார்கள், தௌராத்தில் அவர்களிடம் அல்லாஹ் வாங்கிய உறுதிமொழிதான் அது. இஸ்மாயிலின் மக்களில் இருந்து மாபெரும் ஒரு நபியை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்புவான். அனைத்து மக்களும் அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பர். அவரை பின்பற்றி நடப்பவரின் குற்றங்களை மன்னித்து அவரை சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழைய வைப்பான். மேலும் அவருக்கு இருவித நற்பலன்களை வழங்குவான். இதுதான் அந்த உறுதிமொழி ஆகும். இந்த வகையில் இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து முந்தைய நபிமார்கள் முன்னறிவித்த ஏராளமான நற்செய்திகளை விரிவுரையாளர் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது விரிவுரையான தஃப்சீர் அல் கபீரில் இடம்பெறச் செய்துள்ளார்கள். இறைவன் இஸ்ரவேலர்களிடம் வாங்கிய உறுதிமொழி என்பது இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என இறைவன் தன் அடியார்களிடம் வாங்கிய உறுதிமொழியை குறிக்கும் என்று அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், இஸ்ரவேலர்களுக்கு இறைவன் அளித்த வாக்குறுதி என்பது அப்பொழுது உங்களை குறித்து நான் திருப்தி அடைவேன், சொர்க்கத்தில் உங்களை நுழைய வைப்பேன் என்று உறுதிமொழியை குறிக்கும் என்றும் லஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் விளக்கம் அளித்துள்ளனர். ஆர்வமூட்டலும் அச்சமூட்டலும். என்னையே நீங்கள் அஞ்சுங்கள் என்ற வசனத்தொடர் குறித்து இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகையில், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு நான் வழங்கிய உருமாற்றம் முதலான பல்வேறு வேதனைகளை உங்களுக்கும் நான் வழங்குவது குறித்து அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று விளக்கம் அளித்துள்ளார்கள். நீங்கள் என் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள், நான் உங்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவேன் என்று ஆர்வமூட்டிய இறைவன் இங்கு என்னையே அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று அச்சமூட்டுகின்றான். இவ்வாறு ஆர்வமூட்டல், அச்சமூட்டல் ஆகிய இரு வழிகளிலும் இஸ்ரவேலர்களை தன் வழிக்கு இறைவன் அழைக்கின்றான். சத்தியத்திற்கு அவர்கள் திரும்ப வேண்டும். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். குர்ஆனின் அறிவுரைகளையும் அறிவுறுத்தல்களையும் ஏற்று அதன் கட்டளைப்படி நடந்து அது தரும் செய்திகளை நம்பவும் வேண்டும். அல்லாஹ் தான் நாடியவர்களை நேரான வழியில் செலுத்துவான். இந்த அடிப்படையிலேயே உங்களிடம் உள்ள தௌராத் என்னும் வேதத்தை உண்மையாக்கும் வகையில் நான் அருளியுள்ள இவ்வேதத்தை நம்புங்கள் என்று அடுத்த வசனத்தில் இறைவன் கட்டளையிடுகின்றான். அதாவது அரபியரும் எழுதவோ வாசிக்கவோ தெரியாதவருமான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பெற்றுள்ள இந்த குர்ஆனை நீங்கள் நம்புங்கள். அது நற்செய்தி கூறும், எச்சரிக்கை செய்யும், அது ஓர் ஒளி விளக்கு, அல்லாஹ்விடமிருந்து வந்த சத்தியத்தை உள்ளடக்கியது, தனக்கு முன் வந்த தௌராத் மற்றும் இன்ஜீல் ஆகிய வேதங்களை உண்மைப்படுத்துகிறது. இவ்வசனத்திற்கு அபு ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பின்வருமாறு விளக்கம் அளித்துள்ளார்கள். வேதக்காரர்களே, உங்களிடம் உள்ள வேதத்தை உண்மைப்படுத்துகிற வகையில் நான் அருளிய இந்த குர்ஆனை நீங்கள் நம்புங்கள் என்று பொருள். ஏனெனில் அவர்கள் தம்மிடம் உள்ள தௌராத், இன்ஜீல் ஆகிய வேதங்களில் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து பதிவு செய்யப்பட்டிருப்பதை காண்கிறார்கள். இதை மறுப்பவர்களில் நீங்கள் முதலாமவர்களாக ஆகிவிடாதீர்கள். இதற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளிக்கையில், இந்த வேதத்தை பற்றி மற்றவர்களுக்கு இல்லாத அறிவு வேதக்காரர்களான உங்களுக்கே உண்டு. ஆகவே இதை ஏற்பவர்களில் முதல் ஆளாக நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர மறுப்பவர்களில் முதல் ஆளாக இருந்து விடாதீர்கள் என்று கூறினார்கள். இதன்படி இதே என்பதை குறிக்க மூலத்தில் ஆளப்பட்டுள்ள பிஹி என்னும் பிரதிப்பெயர் சொல் குர்ஆனையே குறிக்கும். அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் நபியாக அனுப்பப்படுவார் என்பதை கேட்டறிந்த பின்னரும் அவரை மறுப்பவர்களில் முதன்மையானவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று பொருளாகும். இதன்படி பிஹி என்பது பிரதிப்பெயர் சொல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கும். விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிஹி என்னும் பிரதிப்பெயர் சொல் குர்ஆனையே குறிக்கும் என்ற கருத்தையே முடிவு செய்துள்ளார்கள். முந்தைய தொடரில் நான் அருளியுள்ளதை என இறைவன் குறிப்பிட்டிருப்பதை இதுவே ஏற்றதாக அமையும். இருப்பினும் இந்த இரு கருத்துகளுமே சரியானவைதான், ஒன்றுக்கொன்று தொடர்புடையவைதான். எப்படியாயினும் குர்ஆனை மறுத்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்தவர் ஆவார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்தவர் குர்ஆனை மறுத்தவர் ஆவார். இதை மறுப்பவர்களில் முதலாம் அவர்களாக என்றால் இதை மறுக்கும் இஸ்ரவேலர்களில் முதலாம் அவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என மதினா யூதர்களை நோக்கி கூறப்படுகிறது என்று பொருள். ஏனெனில் அவர்களுக்கு முன்பே குறைஷி இறை மறுப்பாளர்கள் உள்ளிட்ட அரபுகள் பலர் இதை மறுத்து வந்தனர். ஆகவே இஸ்ரவேலர்களில் இதை மறுக்கும் முதல் ஆளாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதே இங்கு நோக்கமாகும். காரணம், மதினாவில் வாழ்ந்து வந்த யூதர்கள்தான் குர்ஆனில் முன்னிலைப்படுத்தி பேசப்படும் இஸ்ரவேலர்கள் ஆவர். எனவே அவர்கள் அதை மறுத்துவிடும்போது அந்த இனத்தாரிலேயே அவர்கள்தான் முதல் முதலில் மறுத்தவர்களாகி விடுவர். விலைக்கு விற்காதீர்கள், என் வசனங்களை சொற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள் என்ற வசனத்தொடரின் பொருளாவது, என் வசனங்களை நம்பி என் தூதரை மெய்ப்படுத்துவதற்கு பதிலாக இவ்வுலக இன்பங்களை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். இவ்வுலக இன்பங்கள் அற்பமானவை, அழியக்கூடியவை ஆகும். சொற்ப விலை என்பது எதை குறிக்கிறது என ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வினவப்பட்ட பொழுது, இந்த உலகம் முழுவதுமே சொற்ப விலைதான் என்று விடையளித்தார்கள். சயீத் பின் ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், என் வசனங்கள் என்பது இஸ்ரவேலர்களுக்கு இறைவன் அருளிய வேதத்தையும் சொற்ப விலை என்பது இம்மையின் சுகங்களையும் குறிக்கும். இந்த வசனத்திற்கு வேறொரு பொருளும் கூறப்பட்டுள்ளது. அதாவது மக்களுக்கு உண்மைகளை எடுத்துரைத்தல், தெளிவுபடுத்துதல், பயனுள்ள கல்வியை பரப்புதல் ஆகிய பணிகளை மேற்கொள்வதற்கு பதிலாக அவற்றை மறைப்பதையும் குழப்புவதையும் தேர்ந்தெடுத்து கொள்ளாதீர்கள். விரைவில் அழிந்து போகும் இந்த அற்ப உலகத்தில் உங்களது தலைமை பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இவ்வாறு செய்யாதீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் திருமுகத்தை நாடி கற்க வேண்டிய ஒரு கல்வியை உலக ஆதாயங்களில் ஒன்றை அடைவதற்காகவே ஒருவர் கற்றால் மறுமையில் சொர்க்கத்தின் வாடையை கூட அவர் நுகரமாட்டார். கல்வி போதிக்க ஊதியம் பெறலாமா? என் வசனங்களை சொற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள் என்ற தொடரிலிருந்து குர்ஆன் உள்ளிட்ட மார்க்க கல்வி போதிப்பதற்காக ஊதியம் பெறக்கூடாதோ என எண்ண தோன்றும். கல்வி கற்பிக்க ஊதியம் பெறுவது தொடர்பாக அறிஞர்களின் கருத்தாவது, கற்பிப்பதற்கு தகுதி படைத்தவராக அவர் ஒருவர் மட்டுமே இருக்கும்போது ஊதியம் பெற்றே கற்பிப்பேன் என்று கூறுவது கூடாது. ஆனால் அவர் தமக்கும் தம் குடும்பத்தார்க்கும் வேண்டியதை பொது நிதியிலிருந்து பெறலாம். கற்பிக்க அவர் மட்டுமே தகுதியானவர் என்ற நிலை இல்லாத தகுதியுள்ள வேறு பலரும் இருக்கும்போது அவர் தமது நேரத்தை இதில் செலவிடுவதற்காக ஊதியம் பெறலாம். பொது நிதியிலிருந்து எதுவும் கிடைக்காததுடன் கற்பித்தால் வேறு தொழில் செய்யவும் இயலாது என்ற நிலையில் உள்ள ஒருவர் கற்பித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இல்லாதவராகவே கருதப்படுவார். அவரும் ஊதியம் பெறலாம். இதுவே இமாம் ஷாஃபி, அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி உள்ளிட்ட பெரும்பாலான அறிஞர்களின் கருத்தாகும். இதற்கு ஆதாரமாக விஷக்கடிக்கு ஆளான ஒருவருக்கு நபித்தோழர் ஓதி பார்த்து கூலி பெற்ற நிகழ்ச்சி அமைந்துள்ளது. இது தொடர்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஊதியம் பெற்றிட மிகவும் தகுதி வாய்ந்தது அல்லாஹ்வின் வேதமே ஆகும் என்று குறிப்பிட்டார்கள். அவ்வாறே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முன்வந்த ஒருவர் மஹர் மணக்கொடை கொடுக்க தம்மிடம் ஒன்றுமில்லை என்று தெரிவித்த போது, உம்முடன் இருக்கும் குர்ஆன் அத்தியாயங்களுக்காக இவளை உமக்கு மணமுடித்து வைத்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வசனத்தின் இறுதியில் எனக்கே அஞ்சுங்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். அஞ்சுதல் என்பதை குறிக்க தக்வா என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இறை அருளை எதிர்பார்த்து இறை ஒளியில் நின்று இறைவனுக்கு வழிபட்டு நடப்பதும், இறைவனின் தண்டனையை அஞ்சி இறை ஒளியில் நின்று இறைவனுக்கு மாறு செய்வதை தவிர்ப்பதும் தான் தக்வா எனப்படுகிறது என தல்க் பின் ஹபீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். வேதக்காரர்கள் திட்டமிட்டே உண்மையை மறைத்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி வருவது தொடர்பாகவும் இறை தூதருக்கு மாறு செய்வது தொடர்பாகவும் அவர்களை இறைவன் இங்கு எச்சரிக்கின்றான். எனக்கு அஞ்சி இந்த பாவங்களை கைவிடுங்கள் என அறிவுறுத்துகின்றான்.